கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருஷத்து தொள்ளாயிரம் வருஷம் விவசாய நிலத்தில் இருந்தார்.
ம்.
அதை என்ன பண்ணாங்க, சிவனடியார் வந்து தூக்கி வச்சு அந்த கூரைலாம் போட்டு அமைச்சு நாங்கள் ஒரு இப்போ இருபத்தஞ்சி பேர் இருக்கோம்.
இங்கே சேவை செய்கிறதுக்கு.
சேவை செய்ய இல்லை, சேவை செய்து ஒரு அஞ்சு பேர் இருக்கோம்.
ம்.
மெம்பர்ஸுங்க ஒரு இருபத்தஞ்சி பேர். தலைவர், செயலாளர், பொருளாளர், நான் அறங்காவலராக இருக்கேன் கோயிலில்.
ம்.
இது வந்து கவர்மெண்ட்டில் அறநிலையத்துறையில் இருக்குது
அறநிலையத்துறையில் இருக்குது.
இருக்குது கவர்மெண்ட்டில் அண்டர்டேக்கில் இருக்குது.
ம். ம் ம் ம்.
மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பூசாரி கொடுக்கணும். பூசாரி கிடையாது, சேவை செய்கிறவன்.
ம். சேவை செய்கிறவங்க.
பூசாரி காலையில் வருவார்.
ம் ம்.
ஆச்சரியம், அவர் ஐயர் கிடையாது. அதான் ஐயர் இருந்தால் நம்ம வந்து வேதங்கள்லாம் நம்ம தெரியாது இல்லையா, மந்திரம்.
ம்.
அதெல்லாம் தமிழ் வழிபாட்டில்
ம்.
படிக்கும்போது நம்மளெல்லாம் சி இவரை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். சிவன்னா யாருன்னு சொல்லிட்டு சிவனை பற்றி அவர் எப்படி இருந்த, எப்படி உருவானார், நால்வர் நால்வர் ஐவர் அவங்க என்னென்ன பண்ணாங்க, அதெல்லாம் நம்மள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்போது ஓரளவுக்கு.
இப்போ இப்போ ஜீவசமாதி அடைஞ்சார் இல்லையா, அவரை பற்றி?
இது ஜி ஜீவசமாதி.
ம்.
இவர் இவர் வந்து தொள்ளாயிரம் வருஷம் கணக்கு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் கணக்கு.
ம்.
இங்கே இருக்கார், விவசாய நிலத்தில் இருந்தார்.
ம்.
இப்போ வந்து சிவனடியார் வந்து தூக்கி வச்சு மேலே வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது அறநிலைத்துறை. அதுக்கப்புறமா அறநிலை தேடின்னு வந்து பார்த்து இந்த இடம் தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி அறநிலையத்துறையில் இருக்காங்க. ஆமாம், அற அறங்காவலர் வந்து லாவண்யா.
ம். ம்.
இவர் பேர் சோமநாதர். வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிற அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற பேர் சோமநாத ஈஸ்வரர். இவர் மட்டும்தான் இருந்தார். இவங்கெல்லாம் வந்து இப்போ வச்சது நந்தி, முருகன், பெருமாள் எல்லாம் நான் பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. இவர் மட்டும் பழமையானவர்.
பயமான.
பானம். ஆமாம், ஜீவசமாதி இந்த இடம்.
இப்போ ஜீவசமாதி எப்போ ஆனார்?
அதான் சொல்கிறேன், தொள்ளாயிரம் வருஷம் ஆ முன்னாடி
தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அவரை பற்றி அவரை பற்றி எதனா டீட்டெயில் உங்களுக்கு தெரியுமா?
ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
ஜீவசமாதி ஆக மொத்தம் ஜீவசமாதி அங்கே ஒன்று இருக்குது கீழ்மை ரோட்டில் ரோட்டில் போனோடனே அங்கே ஒன்று இருக்குது, அதுவும் ஜீவசமாதி.
ம் ம். ம் ம்.
சுற்றி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு லிங்கம் ஜீவசமாதி இருக்குது.
ஓகே, அவ்வளோதான் தெரியும் உங்களுக்கு டீட்டெயில்.
கண்ணுக்கு தெரிஞ்சது இருக்குது, கண்ணுக்கு தெரியாத எவ்வளவோ.
உங்களுக்கு இவ்வளோ தான் டீட்டெயில் தெரியும்.
ஆமாம், இவ்வளோ தான் தெரியும்.
சரி, ஓகே.
ஜீவசமாதி நிறைய விஷயம் நடந்திருக்குது இந்த இடத்துல.
நடந்த விஷயம்லாம் சொல்லுங்கள்.
நடந்த விஷயம்னா படிக்க நம்ம குழ கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை இல்லாத குழந்த இருக்குது.
ம்.
அந்த இடத்துல நந்தி அண்ணன் வந்து மாடு பால் ஒரு மாரில் பால் தானாக ஊற்றுச்சு.
ம்.
அது இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு ரெண்டு அம்மா பார்த்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு தம்பி வந்து காட்டு பக்கத்துலேருந்து இங்கே சிவன் கோயிலுக்கு போனது கிடையாது. சரி போய் தான் பார்க்கலான்னு வந்து பார்க்கும்போது நாகம் சுற்றி இந்த மேலே படம் எடுத்துகிட்டு இருந்தோம் இந்த ஐயா மேலே.
இங்கே. ம்.
அந்த தம்பி சொன்னா போல் ராத்திரி எங்களுக்கு சேவை பண்ண எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இங்கே இருக்கோம். இப்போ ஒரு மூணு பேர். அதுக்கப்புறம் அப்புறம் எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையில் மட்டும் ஒரு கால் பூஜை மட்டும் பண்ணுறோம்.
ம்.
எங்கள் அம்மா வந்து ஐயா ரொம்ப நாளாக கேட்டேன்.
ம்.
எங்கள் அம்மா எடுத்தவங்க தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது, அவங்க படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. அழுது அந்த அம்மாட்ட அழுது கேட்டேன் அம்மா கால, அம்மா எங்கள் அம்மாவுக்கு படுக்க பொண்ணு ஆகிப்போச்சு எடுத்துங்க.
ம்.
என் எங்கள் அம்மாவை பார்த்து எட்டு மாதம் ஆகுது. எங்கள் அக்கா வீட்டில் இருந்தது. ஏதோ ஒரு க கார்ப்பு உணர்ச்சியால் நான் போகல, எங்கள் அம்மாவை பார்க்கல. இன்னைக்கு வேண்டனை மறுநாள் நாலரை மணிக்கு இறந்துட்டாங்க. இப்போ இன்னையோட இன்னையோட பதினாறாம் நாள் காரியம் பண்ணிவிட்டு நான் இங்கே வந்து நின்றுக்கிறேன். ஒரு நாள் கோயிலுக்கு வரல, வரக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்கான், அதனால் வரல. இது என் வாழ்க்கையில் இப்போ நடந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பதினெட்டு இருபது வயசில் இங்கே கையில் அனாதையாக இருக்கும்போது அப்போ வந்து நான் வேண்டுதல் வச்சேன். ஐயா மட்டும் இங்கே இருக்கார், நம்ம போய் உக்காஞ்சி வரவங்களை போகிறது தீபார்த்தனை பண்ணணும், அம்மன் கோயிலுக்கு மட்டும் செல்லியம்மன் கோயிலுக்கு மட்டும் போகிறாங்களே சொல்லிட்டு அப்போ வேண்டுது.
ம்.
அது வந்து எனக்கு நாற்பது வயசில் அந்த பாக்கியம் கொடுத்தார். இங்கே உட்காந்து தீபார்த்தனை நாலு பேருக்கு பண்ண பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்தாரு. நான் சொல்வது சத்தியம், பொய் இல்லை, உண்மை. ஒரு அம்மா வந்து இதுக்கு அவங்க சிவனடியார் திருவண்ணாமலையில் இருந்தாங்க. அவங்க பேர் செல்லம்மா. அவங்க அவங்க இங்கே தான் இருந்தாங்க, அஞ்சு வருஷம் இருந்தாங்க. நந்தி வாங்கி கொடுத்தாங்க, விநாயகர் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க உடம்பு விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு இங்கே அபிஷேகம் பண்ண பால் எடுத்துன்னு போய் கொடுப்பேன். அதுதான் அவங்களுக்கு உணவு, வேறு எதுவும் கிடையாது. அந்த செல்லம்மான்றவங்களுக்கு. அப்போது அப்பொழுது நான் வந்து உடம்பு சீக்காக ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் நினச்சேன், நான் உன் இந்த பால் எடுத்துன்னு போய் கொடுப்பேன் அவங்களுக்கு காலையில் காலையில், அதுதான் உணவு அவங்களுக்கு. அது அப்போ வந்து உடம்பு சரி ரொம்ப சீக்காகிட்டாங்க, படுக்கை ஆகிட்டாங்க, முடியாத அளவுக்கு ஆகி ஆகிட்டும் போது நான் ஐயாவை கேட்டேன், இங்கே கண்ணீர் விட்டு. அவங்க நான் செஞ்சது இந்த பால் எடுத்துன்னு போய் கொடுத்தது சின்ன சேவையாக இருந்தாலும் உண்மையான சேவையாக இருந்தால் அவங்க உயிர் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு காட்டி கொடுத்துட்டு போகணுன்னு சொன்னேன். மறுநாள் ஒரு மணிக்கு செத்துட்ட மாதிரி கனவு கண்டேன். ஆனால் நாலு அன்றைக்கி வந்து பிரதோஷம், நாலு மணிக்கு அவங்களுக்கு மூணு மணிக்கு நாலு மணிக்கு உயிர் போச்சு.
ம்.
என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் இந்த மூணு விஷயம் நடந்திருக்கு இந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில். இந்த இடத்துல உண்மையாக இருக்கிற
ம்.
அவரால் நான் உண்மையாக இருக்கிறேன், அவ்வளோதான், மற்றபடி நீங்களும் வாங்க. நீங்களும் வந்தால் நல்லது நடக்கும், சத்தியமாக நல்லது நடக்கும். வேண்டுதல் வைங்க, வேண்டிக்குங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கொடுப்பார். அவர் கொடுக்குறவர் தான். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், அவர் அந்த நிலையில் உள்ளவர்.